இன்றைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த கல்வி வாய்ப்பு என்பது எளிமையாக கிடைத்து விடவில்லை. நம்ம யாரும் படிக்க கூடாது அப்படின்னு தான் சொல்லி வச்சான். குளித்த குதிரை, குடித்த குரங்கு, படித்த சூத்திரன் பக்கத்துல சேர்த்துக்காதன்னா. அதையும் மீறி படிச்சா அவருடைய கண்ணை நோண்டு காதுகள்ல ஈயத்தை காய்ச்சி ஊத்து அவருடைய இதயத்தை பிள என்று எழுதி வைத்தார்கள். கதைகளாக மட்டுமல்ல, புராண கதைகளாகவும் அப்படிதான் சொல்லி வச்சாங்க. ஏகலைவன் கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏகலைவன் ஒரு வேட்டுவ சமுதாயத்தை சேர்ந்தவன். வில்வித்தை கத்துக்கணும்னு தன்னுடைய குருநாதர் துரோணாச்சாரியார்கிட்ட போய் கேட்கும் பொழுது அவருடைய முதுவை தடவி பார்த்துட்டு உனக்கு சொல்லித்தர முடியாதுன்னு அனுப்பிடுறாரு. தன்னுடைய சுய முயற்சிகளால கத்துக்கிட்டு அவன் வில் வித்தைகளோடு போய் துரோணாச்சாரியார் முன்னாடி நிற்கும் பொழுது அதை கண்டு கோபமுற்ற அவர், எனக்கு நீ கட்டை விரலை காணிக்கையாக கொடுக்கணும்னார். ஏன்னா அதன் பிறகு அந்த வில் வித்தை பயன்படுத்தவே முடியாது.
ஆனால் ஏகலைவன் வித்தை கற்க இந்த சாஸ்திரமும் அனுமதிக்கவில்லை. அவன் வில்லில் விஜயனையும் வெல்வான் என்று கட்டை விரலை காணிக்கையாக பெற்றதென்ன நியாயம்? கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால், கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வேறும்.